திருமாவளவனை பாகிஸ்தான் பார்டருக்கு அனுப்ப வேண்டும், அண்ணாமலை ஆவேசம். விசிகா தலைவர் திருமாவளவன் கார் மீது ஸ்கூட்டர் மோதிய விவகாரத்தில் முறைத்ததால் தான் அடித்தார்கள் என திருமாவளவன் பேசிய கருத்திற்கு தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் அருகே விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் தனது காரில் சென்று கொண்டிருக்கும் பொழுது முன்னே சென்ற ஸ்கூட்டர் மீது மோதியது. இதனால் ஸ்கூட்டரை ஓட்டிக் கொண்டு வந்த வழக்கறிஞர் திருமாவளவனின் கார் முன்னால் ஸ்கூட்டரை நிறுத்தியுள்ளார். இதனைத் தொடர்ந்து விசிகவினருக்கும் வழக்கறிஞருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. மோதலில் கட்சி நிர்வாகிகள் ஸ்கூட்டரை அடித்து உடைத்துவிட்டு வழக்கறிஞரை துரத்தி துரத்தி அடித்துள்ளனர். இது தொடர்பான வீடியோ வைரலானதை தொடர்ந்து அண்ணாமலை, நாராயணன் திருப்பதி உள்ளிட்ட பாஜகவினர் கண்டனம் தெரிவித்தனர். இந்த சம்பவம் குறித்து வீடியோ மூலம் விளக்கம் அளித்த திருமாவளவன், இது வேண்டுமென்றே திட்டமிட்டு செய்யப்பட்டது. அந்த வழக்கறிஞர் வம்பிழுப்பதற்காகவே கார் முன்னால் ஸ்கூட்டரை நிறுத்தியுள்ளார். அவரை விசிகவினர் தாக்கவில்லை. இது பாஜக மற்றும் RSS ஆகியவற்றின் சதி என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் நடைபெற்ற கட்சி கூட்டத்தில் பேசிய திருமாவளவன், ஒரு கட்சி தலைவர் முன்னால் ஒருவர் ஸ்கூட்டரை நிறுத்துகிறார், அந்த தலைவருக்கு என்ன பாதுகாப்பு என யாரும் கேட்கவில்லை. அவராக வந்தார், நின்றார், முறைத்தார், அடியை வாங்கினார். அவர் என்ன ஜாதி மதம் என்றெல்லாம் எங்களுக்கு தெரியாது. திமிராக முறைத்தார், அந்த முறைப்புக்காகத்தான் அடி. அதுவும் ஒழுங்காக அடிக்கவில்லை, சும்மா 4 தட்டு தட்டினார்கள். உடனே அவர் நெஞ்சுவலி என கூறி மயக்கம் போட்டு நாடகம் போட்டார் என்று பேசியிருந்தார். திருமாவளவனின் கருத்திற்கு பதிலளித்த தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை, பார்த்து முறைத்தால் 4 தட்டு தட்டினோம் என்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் ஒரு கட்சியின் தலைவருமான திருமாவளவன் கூறியுள்ளார். திருமாவளவனையும் அவரது கட்சிக்காரர்களையும் இந்தியா பார்டருக்கு அனுப்ப வேண்டும். அங்குதான் பாகிஸ்தான்காரன் முறைத்து கொண்டே இருக்கிறான். அவர்களை 4 தட்டு தட்ட வேண்டும். முறைத்தவர்களை எல்லாம் தட்ட வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் திருமாவளவனுக்கு இடமில்லை. பாகிஸ்தான் பார்டருக்கு சென்று வீரத்தை காட்டட்டும். அதை விட்டுவிட்டு அப்பாவி மக்களை தட்டுவதை ஏற்க முடியாது. ஒரு தலைவன் என்றால் காரில் இருந்து இறங்கி என்ன நடக்கிறது என்று பார்த்திருக்க வேண்டும், அதை தடுத்திருக்க வேண்டும். அதை செய்யாமல் எதற்கெடுத்தாலும் பாஜக RSS என்று கூறுவது முறையல்ல என்று தெரிவித்தார். மேலும் இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.